ஓம் ஸ்ரீ Mahaperiyava சரணம். நல்லபடியாக வாழணுமா? மகா பெரியவர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒழுக்கமுடனும் வாழ்பவர்களையே உலகம் கொண்டாடுகிறது. நாமும் அப்படி வாழ வழிகாட்டுகிறார் காஞ்சி மகா பெரியவர். ஒழுக்கம், நல்ல பண்புடன் வாழ அனைவரும் விரும்புகிறோம். ஆனால் அவ்வளவு சுலபத்தில் அது நடப்பதில்லை. ஒழுக்கம் ஏற்பட வேண்டுமென்றால் நற்செயல்களை மட்டும் செய்ய வேண்டும். அதற்கு ஆச்சாரம், அனுஷ்டானம் அவசியம். அதாவது அதிகாலையில் நீராடுதல், தூய ஆடை உடுத்துதல், திருநீறு, குங்குமம், திருமண் போன்ற சமய சின்னங்களை அணிதல் போன்றவை. நல்ல எண்ணம் இருந்தால் மட்டுமே ஒழுக்கமாக வாழ முடியும். ஆனால் கெட்ட எண்ணம் மனதிற்குள் புகுந்து விடுகிறது. இதை தடுக்க வேண்டுமானால் விழிப்புடன் இருக்க வேண்டும். உதாரணமாக, விளையாடும் சிறுவயது குழந்தை ஓரிடத்தில் சும்மா இருக்குமா? காகித காகிதத்தை கிழித்து வீசும். கத்திரிக்கோலால் துணிகளை இஷ்டம் போல வெட்டும். செடி கொடிகளில் உள்ள பூக்களை பறிக்கும். இப்படி அது செய்யும் சேட்டைக்கு அளவே இருக்காது. ஆனால் அதே குழந்தை பள்ளிக்கூடத்திற்கு போனால் சேட்டை செய்ய நேரம் இருக்குமா? இத்தனை மணிக்குள் பள்ளிக்கூடத்திற்கு புறப்பட வேண்டும். குறிப்பிட்ட நேரத்திற்குள் பாடங்களை எழுத வேண்டும். இத்தனை மணிக்குத்தான் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். வந்த பிறகும் வீட்டு பாடம் எழுத வேண்டும் என எத்தனையோ கட்டுப்பாடுகள். அத்தனையும் மறுக்காமல் ஏற்கிறது குழந்தை. ஆனால் விடுமுறை என்றால் மீண்டும் சேட்டை தலை காட்டத் தொடங்கும். அதுபோல எந்த நிலையிலும் ஒழுக்கம் குறையா குறைவாக செயல்படவோ கெட்ட எண்ணத்திற்கோ நாம் இடம் தரக்கூடாது. இதற்காகவே வழிபாடு, உயிர்களின் மீது கருணை, விருந்தினர் உபசரிப்பு போன்ற தர்மங்களை எல்லாம் ஏற்படுத்தினர். இதை பின்பற்றினால் கெட்ட செயல்களில் ஈடுபட மாட்டோம். அதற்காக நான் ஒழுக்கமாக வாழ்கிறேன் என யாரும் கர்வப்படக்கூடாது. நல்லதை செய்வதற்கான சக்தியும் அதற்கான புத்தியும் கொடுத்தது கடவுளே. அதன் பலனையும் அவருக்கே அர்ப்பணித்து வாழ்ந்தால் ஒழுக்கம் நம் இயல்பாகிவிடும் என்கிறார் காஞ்சி மகா பெரியவர். ஓம் ஸ்ரீ Mahaperiyava சரணம்.